Kanakkanpatti சித்தர் ஐயாவை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன நடக்குது, அப்படி என்ன நன்மைகள் நடந்துகிட்டு வருது?
அதாவது சில பேர் வந்து ரொம்ப கடன் பிரச்சனைகள்ல இருப்பாங்க,
ம்.
வேலை வந்து கிடைக்காம இருக்கலாம், அவங்க நினைச்ச வேலையில போய் அமர முடியாம இருக்கலாம், பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கலாம். அதெல்லாம் உடனே அதிசயமா நடக்காது. நம்ம போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துட்டா உடனே நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆயிடும்னா அது கண்டிப்பா இருக்காது. நம்ம நிறைய கஷ்டங்கள் இன்னும் கொஞ்சம் சிரமங்கள்ல தான் தாண்டி தான் வரணும். நம்ம அதுதான் நமக்கு அனுபவங்கள். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆனா அந்த சமயத்துல அது வந்து காப்பாற்றப்படுவோம். ஒரு பெரிய ஆபத்துனா அந்த நேரத்துல வந்து அந்த பெரிய அளவுல இருக்கிறது வந்து ஒரு 20% கம்மியாக்குவாருன்றது ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
உடல் ரீதியா பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி என் கிளைண்ட்டு ஒருத்தவங்க வந்து லிவர் ஃபெயிலியர் அவருக்கு. அவர் வந்து கேட்கும்போது இந்த மாதிரி நீங்க பதிவா போட்டுட்டு இருக்கீங்களே போய் பார்க்கலாமான்னா சரி போய் பாருங்க. அவங்க பையன் வந்து யூஎஸ்ல இருக்காரு. அதாவது பையனுக்கு ரொம்ப செலவு வைக்கிறேன், ஏன்னா லிவருக்குள்ள ரொம்ப செலவாகும் இல்லைங்களா பேஷண்ட்டுக்கு.
ஆமா. ம். ம்.
அப்போ போகும்போது ஒரு வாட்டி வந்து திருப்தியா நான் சாப்பிட்டேன் அன்னதானம். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே அவர் போகல, நல்லா இருக்காருன்றது இருக்கு. ஸோ அவரோட அற்புதங்கள் வந்து நல்ல நிறைய நம்ம என்ன வேண்டுறோமோ அது உடனே கிடைக்காது, ஆனா கிடைக்கும்.
ம். ம்.
ரொம்ப தீய பலன்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா தான் வருவாங்க. நம்மளோட கர்மா எவ்வளவு இருக்குன்னு தெரியாது இல்லையா, அந்த கஷ்டம்லாம் பட்டு தானே ஆகணும்.
ஆமா.
ஈசனே திருவோடு எழுந்தும் போது நம்ம வந்து உடனே மிராக்கிள் நம்ம லைஃப்ல எதுவுமே நடக்காது. அந்த கஷ்டத்துலயும் வந்து இவரு இன்னைக்கு நம்மளுக்கு இது நடக்கணும்னு இருக்கு, நடக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு போனா நம்பிக்கை தான். குருமார்கள் கிட்ட நம்ம நம்பிக்கையா இருக்கணும். அதிசயம் உடனே மேஜிக்கா நடக்கும்னு நம்ப முடியாது. மெதுவா கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆரோக்கியமானதா தேவையானதா நிலைத்து நிற்கிறதா தருவாங்கன்றது வந்து உண்மையான ஒரு விஷயம் ஐயா கிட்ட. ம்
ஓகே. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்துட்டு கனகம்பட்டி சித்தரைய காட்சி தராங்க, ஒரு சிலர் நேர்லயே பாக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்
இது நிஜங்களா?
இருக்கலாம். சில பேருக்கு வந்து அவரோட உருவம் தெரியலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே சொல்லியிருக்காங்க, அவரை வந்து நான் நடந்து போற மாதிரி பார்த்தேன், பின்னாடி பக்கம் தெரிஞ்சது பச்சை துணியோடன்னு சொல்லிட்டு. சில பேர் பட்டாம்பூச்சி உருவமா வர்றது வந்து சொல்றாங்க.
ம்.
இப்போ திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து ஒரு பட்டாம்பூச்சி வருதுன்னா, இப்ப இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நம்ம இருக்கிற ஒரு சரௌண்டிங்ஸ்ல வர்றதுன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியம் தானே. அது சுற்றி திரியிறது வந்து தோட்டங்கள்ல இந்த மாதிரி தானே. அது அப்ப நம்ம உண்மையா அவரை நினைக்கும் போது அது வந்து வரும்போது அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு வந்து தானா வருது, நம்மளை தேடி வர்றாரு, ஏதோ அசிரீரி வந்து வந்து காட்சி கொடுக்குறாருன்றது உண்மைதான். பட்டாம்பூச்சியா இந்த வெட்டுக்கிளி ரூபமா அந்த மாதிரி காட்சி வர்றது உண்மைதான். அது சில பேருக்கு கனவுல வந்து சொல்றாரு, சில பேருக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க ஒரு நம்பிக்கையா ஆத்ம ரீதியா இருக்கும்போது அது வரும்போது அவங்க உணர்றாங்க. அது நிறைய பேர் போட்டோஸே போட்டிருப்பாங்க, படத்து மேலேயே வெட்டுக்கிளி இருக்கிற மாதிரிலாம் பட்டாம்பூச்சி இருக்கிற மாதிரிலாம்.
ம்.
அது அதிசயம் தானே இந்த காலகட்டத்துல.
பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னு தோணுது.
ம்
இப்ப சமீபத்துல சப்போஸ் எங்கேயாவது நம்ம பட்டாம்பூச்சியை பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலுமே கனகம்பட்டி சித்தருடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நம்ம எடுத்துக்கிற கண்ணோட்டம் தான். நம்ம அந்த அவர் அந்த ஒரு பின்பமா வச்சிருக்கோம். அப்ப அது கிடைக்கும் போது இப்ப நம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த நம்பர் லக்கின்னு இப்ப நிறைய வருது இல்லைங்களா. நம்மளோட நம்ம அந்த உருவத்துல அவரை பார்த்துட்டோம். எல்லாருக்கும் அப்படி தெரியாது. நம்ம ஆல்ரெடி அவர் அந்த உருவத்துல நம்ம அவரை நினைச்சு அவரை ஆத்மார்த்தமா ஏத்துட்டு இருந்தா அது பார்க்கும்போது அது உண்மைதான்.
ம்
நமக்கு ஒரு அசரீரியா பின்னாடி வந்து வாக்கு சொல்றாருன்றது. குருனாலே சித்தர்மார்கள்னாவே கைடன்ஸ் தான். அது கஷ்டமான வழியா இருந்தாலும் நீ அதை கடந்து போகணும். அதை போயிட்டா நீங்க ரீச் ஆயிடுவீங்க. ஆனா நடுவுலயே ஐயோ இது வேண்டாம், இவர்கிட்ட போய் நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு ஒன்றும் முன்னேற்றமே தெரியலன்னா அது ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டங்கள் கவலைகளை கடந்து தான் வரணும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். ஆனா
ம் கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய பிரபலங்கள் வந்துட்டு கனகம்பட்டி சித்தரையாவை தேடி போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் இருக்கும்போதே சில பேர் வந்து பார்த்ததா வந்து சொல்வதுண்டு.
ம்
சூர்யா அவங்க பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. இல்ல எங்க பிரதரே சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து பார்த்துட்டு அந்த ரோடு போடுறதுக்கெல்லாம் அவங்க கொஞ்சம் செலவு பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல அப்ப அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்த அனுபவம் தானே, அப்படியே அது பரவுது. இப்ப ஒரு 4 வருஷம் முன்னாடி யோகி பாபு வந்திருந்து பார்த்தோம். இப்ப பாலாஜி நடிகர் அவர் அந்த சீரியல் அந்த மாதிரி டெலிவிஷன் நடிகர் அவர் வராரு.
ம்
இந்த மாதிரி வராங்க தான். அவங்களுக்கு ஒரு அற்புதங்கள் நிகழுது, அவங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு. அவரை பத்தி தெரிஞ்சது, அவர் உயிரோட இருக்கும்போது எல்லாரும் பழகுன விதம் அவர்கிட்ட இருந்த இது. ராதா ரவி சார் கூட அவரோட செப்பலை வந்து வீட்டுல வச்சிருக்கேன்றது வந்து சொல்லியிருப்பார் அவரோட பேட்டியில.
ம்
ஐயா போட்டு அவர் உபயோகித்த செப்பல் வந்து அவர் வாங்கி எடுத்துட்டு போய் இப்ப வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்ப எல்லாருக்குமே அது தோணாது. சில பேருக்கு வந்து அந்த ஒரு பரிபூர்ணமா ஒரு அட்டாச்மெண்ட், அந்த சோல் அட்டாச்மெண்ட் இருக்கும்போது அது உண்மைதான். அது பிரபலங்கள் போறாங்கன்னா சித்தர்கள் மகான்களோட ஆசிகள் வந்து ஜோதிட ரீதியா சொல்லியிருப்பாங்க, ஜாதக ரீதியா நீங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அப்ப போய் பாக்குறது எல்லா பிரபலங்களும் இவருன்னு இல்ல, நிறைய சித்தர்களை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அது உண்மைதான்.
ஓகே ஓகே.
அது பிரபலங்களுக்கும் சித்தர்களுக்கும் ஒரு இது இருக்கு.